நம்ம வாழை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாழை இலை அறுக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க. அது எப்படி அறுக்கிறாங்கன்னு பார்த்து எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்டு சொல்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இலை அறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒருத்தர் தான் வந்துக்கிறாரு அறுக்கிறதுக்கு. இன்னொருத்தர் வேறு எங்கேயோ வெளியே போயிருக்காராம். அதனால் இவர் ஒண்டியாக தாங்க அறுத்துனுக்கிறாரு இன்றைக்கி. நான் ஃபுல்லாக இவ்வளோ தான் அறுத்தீங்களா இலை?
ஆமாம், அதோ அறுத்து ரெண்டு கட்டு கட்டி வச்சுக்கிறேன்.
ரெண்டு கட்டு கட்டிங்களா?
ரெண்டு கட்டு கட்டிட்டோம்.
ஆ.
ஒரு மூணாவது கட்டுக்கு அறுத்துன்னுக்கிறேன்.
ஆ, ஃபுல்லாக எத்தனை கட்டுனா வரும் இன்றைக்கி அறுத்தீங்கன்னா?
ஒரு நாலு, இன்னும் ரெண்டு கட்டு வரும். ரெண்டு கட்டு கட்டியிருக்கிறேன், இன்னும் ரெண்டு கட்டு வரும்.
ஆ, கட்டி எப்படி மார்க்கெட் போதா இல்லை கல்யாணத்துக்கு எங்கன்னா ஆர்டர் சொல்லிக்கிறீங்களா?
மார்க்கெட்டுக்கு தான். கல்யாணத்துக்கெல்லாம் எங்கே அன்னாடம் கல்யாணம் பண்ணுறாங்க? கல்யாணம் வந்து இப்போலாம் மார்கழியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ஆ.
இப்போலாம் வந்து ஹோட்டல் சப்பல் தான், ஹோட்டலு.
ஆ.
ஏதோ சில்லறை வியாபாரம் எதுக்குன்னா அவங்களுக்கு ஏதாவது விசேஷத்துக்கு தேவைப்பட்டாக்கா வாங்கிக்குவாங்க. இல்லைனாக்கா மற்றது வந்து ஹோட்டல் வியாபாரம் தான்.
ஆ.
அடுத்த மாதம் தை பிறந்தா தான் பொங்கலுக்கு, பொங்கல் கழிஞ்சா தான் எல்லாம் முகூர்த்த நாள்.
ஆ.
அப்போ தான் வந்து கல்யாணத்துக்கு தேவைப்படுறவங்கலாம் வந்து நம்மக்கிட்டே கூட வாங்குவாங்க, கடையில் வாங்குவாங்க. அப்படி எதனா கேட்டால் கொடுப்போம், இல்லைன்னா நாங்கள் கடைக்கு தான் ரெகுலராக அனுப்புவோம்.
ஆ.
அனுப்புவோம்.
இப்போ எத்தனை நாள்ண்ணா அறுப்பீங்க கழனியில் வந்து இலை?
அதாவது வந்து ரெகுலராக நாங்கள் அறுத்துனே இருப்போம். தோட்டம் அந்த அளவுக்கு பிடிச்சிட்டு இருக்கிறோம்ல.
ஆ.
டெய்லியும் அறுப்போம். அந்த மாதிரி அறுத்துக்கினே இருப்போம். எங்கள் கையில் நாங்கள் ஒரு மூணு பேர் சேர்ந்துக்கினே இருப்போம்.
ஆ.
இன்னும் ரெண்டு பேர் வந்து வேறு இடம் போயிருக்கிறாங்க.
ஆ.
நான் மட்டும் இங்கே வந்திருக்கிறேன்.
இப்போது இன்றைக்கி அறுத்துட்டீங்க, இதோட இந்த தோட்டத்தில் எப்போ வந்து அறுப்பீங்க?
இதை அறுத்துட்டா இதோட வந்து இன்னும் ஒரு 5 நாள், ஒரு 6 நாள் ஆகும் இதை வந்து அறுக்கிறதுக்கு.
ஆ.
மேக்ஸிமம் ஒரு வாரம்.
ஆ.
ஒரு தோப்பில் அறுக்கிறதுக்கு.
இப்போ வாரத்தில் 2 நாள் அறுக்க மாட்டீங்களா? ஒன் விட்டு ஒரு நாள்.
2 நாள் தேவைப்பட்டா அறுத்துருவோம்.
ஆ.
எங்களுக்கு வந்து இலை தேவைப்பட்டா வாரத்தில் 2 நாள், 4 நாள் ஒரு வாட்டி வந்துடுவோம்.
ஆ. ஆ.
ஆனால் வந்தால் இலை ஆகாது. தோட்டத்தில் வந்து இலை ஆகாது, கம்மியாகும்.
ஆ, கிராய்க்கு அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து அறுத்துருவீங்க.
தோட்டத்தை வந்து இந்த குருத்து வந்து நல்லா வளர விட்டாதான், ஒரு 5 நாள் 6 நாள் வளர விட்டாதான் இலை வந்து நல்லா நல்லா இருக்கும்.
ஆ, நீங்கள் அறுக்குறீங்களா? அந்த குத்து வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்.
இதுதான் பதம்.
ஆ.
இது 5 நாள் 6 நாள்.
ஆ.
ஒரு 2 நாள் 3 நாள் வந்து அறுத்தோம்னா குர்த்தாவே இருக்கும். அது இலை வந்து குர்த்தா இருந்தாக்கா சுருட்டிக்கின்னு சுருட்டிக்கின்னு வரும்.
சுட்டிங்கன்னு இருக்கும், பேப்பர் மாதிரி இருக்கு, சீக்கிரமாக கீஞ்சிரும்.
கீஞ்சிரும், சாப்பிட முடியாது. சுட சுட சாப்பாடு போட்டால் என்ன ஆகும் அதில்?
அப்படியே பேப்பர் மாரி வெந்துடும்.
பேப்பர் மாதிரி வந்துடும், கரியல்னு ஆகிடும்.
ஆ.
இந்த மாதிரி வந்து இலை கொஞ்சம் முத்தணும்.
முத்தினா தான் மடிக்க சொல்லி கீயாது சீக்கிரமாக.
சொல்லி இது மேலே சாப்பாடு சாதம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆ.
அதுக்கு தான் இது வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 5 நாள் 6 நாள் ஒரு வாரம் வரைக்கும் கூட விடலாம். மேக்ஸிமம் ஒரு வாரம் பொறுத்து அறுத்தா தான் இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ, ஆனால் இப்போ அறகாதே விட்டிங்கன்னா கீஞ்சிராதா காற்றுல?
காற்றடிச்சா கீழே தான் செய்யும்.
இல்லை, அதான் இப்போ வேஸ்ட் ஆகாதா நம்மளுக்குன்னு கேட்குறேன்.
வேஸ்ட் ஆகும். ஆகும். ஆனாலும் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி இதில் வந்து ஒரு இடம் ரெண்டு இடம் இப்படி கிஞ்சிச்சுன்னா இது வந்து டிஃபன் இலைக்கு தட்டில் வச்சு போடுற இலை கட்
ஹோட்டலுக்கு வந்து டிஃபன் இலைக்கு போட்டுறீங்களா?
போட்டுக்குவாங்க.
ஆ ஆ
சாப்பாட்டு இலை தேவைன்னா அது கீஞ்சிட்டா சாப்பாட்டு இலை போட முடியாது. இது ரெண்டு இடம் கீஞ்சிடுச்சுன்னா, இது வந்து இந்த இடம் இந்த இடம் ரெண்டு இடம் கீஞ்சிடுச்சுன்னா சாப்பாடு போட முடியாது, சாப்பாட்டு இலைக்கு ஆகாது. சாப்பாடு சைஸ் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணணும். இந்த அளவுக்கு கட் பண்ணி இப்படி வச்சாதான் சாப்பிட முடியும். கீஞ்சிடுச்சுனாக்கா அது சாப்பாட்டு இலைக்கு உதவாது, டிஃபன் இலைக்கு தான் உதவும்.
இப்போ இவ்வளோ லென்த்தாக இருக்குது, இது ஃபுல்லாக இது ஹோட்டலுக்கு தான் போதா, சாப்பாடு இலைக்கு தான் போதா?
ஆமாம், கடைக்கு போகுது.
ஆ ஆ.
அந்த மாதிரி வந்து அவர் வந்து ஒரு 5 வெரைட்டியாக பிரிப்பார் அதை.
ஆ ஆ. எது எது ஹோட்டலுக்கு அனுப்பலாம், எது எதுக்கு சாப்பாடு இலைன்ட்டு.
தலை இலையை போடுவாங்க, ஏடு இலை போடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்காரர் என்ன இலை அவங்களுக்கு எந்த மாதிரி இலை தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க.
ஆ ஆ. இப்போ கடையிலேருந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு ஹோட்டலுக்கு எல்லாத்துக்குமே போமாண்ணா?
ஆமாம் ஆமாம், கடையிலேருந்து மேக்ஸிமம் வந்து சில்லறையில் விற்பார். அடுத்தது வந்து ஹோட்டலுக்கு அனுப்புவார்.
பஜார்லேயே லோக்கலாக பிளாட்ஃபார்ம் கடை போட்டு அவரே விற்றுப்பார்.
ஆமாம், பஜார்லேயே கடை வச்சுங்கிறாரு.
ஆ
அவர் வந்து ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணுவார், சில்லறையில் விற்பார்.
ம் ம்
இப்போ விசேஷங்களுக்கு கல்யாணத்துக்கு ஏதாவது முக்கியமாக தேவைப்படுனாக்கா 500 இலை 1000 இலை எல்லாத்தையும் அவர்கிட்ட எவ்வளோ இலை வேணாலும் கொடுப்பாரு.
ஆ ஆர்டருக்கு எவ்வளோ இலை வேணும்னாலும் அறுத்து கொடுத்துருவாரு அவரு.
கொடுப்பாரு. ஆனால் அந்த அவருக்கு நாங்கள் இலை அனுப்பினா தான் கொடுப்பாரு.
ஆ இப்போ நீங்கள் அமிச்சாதான் எங்கேயுமே போவோமே இலையே ஃபுல்லாக.
நாங்கள் அனுப்புனா தான். ஆமாம், நாங்கள் அனுப்பலனா நாங்கள் வந்து அறக்கல்னாக்கா தோட்டத்தில் அப்படியே தான் இருக்கும்.
ஆ ஆ.
அவரும் வந்து இலை கொடுக்க மாட்டார்.
இப்போ மழை காலத்தில் எப்படிண்ணா இருப்பீங்க?
மழை காலத்தில் கூட அறுத்து தான் ஆகணும். தொழில வந்து கீழே தண்ணி இருந்தால் கூட அறுத்து கீழே வந்து அதுக்கு மேலே வந்து இந்த சைடில் இருக்கிற இந்த சட்டைங்கெல்லாம் வந்து அறுத்து கீழே போட்டுட்டு அது மேலே இலை கட்டுவோம்.
ம் ம்.
அப்படி கட்டினா தான் வேலை. இல்லைனாக்கா மழை பெய்ச்சி தண்ணி இருக்குதுன்னு நம்ம போயிட்டா அந்த இலை வேஸ்ட் ஆகுதுன்னு போடும். தொழிலுக்கு அங்கே இலை ஓணுமே கடைக்கு.
ஆ ஆ.
அது என்ன பண்ணும், அது பாரு, இந்த மாதிரி கீஞ்சிட்டு இருக்குதுன்னா இதை வந்து டிஃபன் இலை போட்டுவாங்க, தட்டு இலைக்கு போடுவாங்க.
இதை வந்து பாதியாக கீச்சி ஹோட்டலுக்கு தட்டு இலைக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
அனுப்பிடுவாங்க. அது
தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இலைக்கு விட்டா லாபமா இல்லை கொலைக்கு விடலாமாண்ணா? வாழை தாரா அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு ஏற்றலாமா, இல்லை ஸ்டார்டிங்லேருந்தே இலைய வச்சு?
ஸ்டார்டிங்ல இருந்து இலைய வச்சு செய்யறது வந்து நல்லது தான். இருந்தாலும் மகசூல் கம்மி. வந்து வாழை தாருக்கு வச்சு வாழைத்தார் வெட்டிட்டு அதுக்கு மேற்பட்டு வந்து இப்போ அது இருக்குதுன்னா இந்த மரமாகி தாரை வெட்டிட்டு இந்த சைடில் இருக்கிற கண்ணு விட்டாக்க இலைக்கு வந்து இதில் இருக்கிற சாரமெல்லாம் ரெஸ்பெக்ட்லாம் இறங்குனாக்கா அந்த கண்ணுக்கு சத்து, கண்ணு வந்து இதில் இலை அறக்கலாம் ஒரு 6 மாதம்.
ஆ ஆ. ஆ ஆ. ஆ ஆ.
இனி இது வந்து
இப்போ இந்த சைடில் இருக்கிற பக்கனில் வந்து 6 மாதம் தான் அறக்க முடியுமா இலை?
6 மாதம்ன்றது வருஷம் கூட அறக்கலாம். அது வந்து நீங்கள் களை எடுத்துட்டு தூள் போடணும்.
ஆ ஆ. பராமரிப்பு
பராமரிப்பு பண்ணாதான் அதை செய்ய முடியும்.
ம் ம்.
பராமரிப்பு பண்ணாத வந்து இலை வருமானம் தானாக வராது.
ஆ ஆ.
அது வந்து இலை
கொஞ்ச நாள் வரும், அதுக்கப்புறம் தானாக காஞ்சிரும்.
தானா நின்றுடும். அதுக்கு சத்து பண்ணணும்.
ஆ ஆ.
சத்து பண்ணாது எங்கன்னு வந்துடும்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இது மரம் தானாக காஞ்சிருமாண்ணா?
ஆமாம், தானாக மரம் காஞ்சிரும். அது அப்படியே காஞ்சி சாஞ்சிரும். அப்படியே எடுத்துட்டு அடுத்தது வேற பயிர் செய்ய வேண்டியது தான்.
இப்போ அதுக்கப்புறம் நம்ம இலைக்கு விட முடியாதா?
அதுக்கு அடுத்தது வந்து இலைக்கு விட முடியாதுன்னாக்கா ஒரு வருஷம் செய்யலாம். அந்த ஒரு வருஷம் வந்து இந்த கண்ணுனுடைய உதிட்டி இது நல்லா தரமாக இருந்துச்சுனாக்கா ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம் கூட இலை அறுக்கலாம். இது நீ வந்து சத்து பால் மாறிக்கின்னு சத்து பண்ணாம விட்டேன்னா இது நேர்ந்து போச்சுனாக்கா அது கண்ணு தானாக சாஞ்சிரும்.
ஒரு அளவு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வருமே, அதுக்கப்புறம் வராதா?
குறிப்பிட்ட அளவுன்னு இல்லை, கண்ணு நல்லா இருக்கிற வரைக்கும் வரும், நல்லா தரமாக இருக்கிற வரைக்கும் வரும்.
ம் ம்.
இது 20 கை வச்சாச்சுப்பா. இந்த லைனுக்கு 10 கை, இந்த லைனுக்கு 10 கைப்பா. இது 200 இலை, 200 இலைப்பா. இது இந்த இலையை வந்து இப்போ நான் கட்டாக சுற்றுவேன். இது கட்டு அறுத்துட்டு.
இப்போ தாங்க லாஸ்ட்டு ஃபைனல் டச்சு. இது பக்காவாக பண்ணால் தான் கரெக்டாக இருக்குன்னு இலையெல்லாம் கீய ஆரம்பிச்சிடும். இப்போ அண்ணன் சூப்பராக கட்டுவார் பாருங்க.
இலை அறுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, அதை அடுக்கி கட்டணும், அதுதான் பெரிய வேலையே. இப்போ கட்ட சொல்லுவார் பாருங்க நீங்களே. சைடில் இருக்கிற வாய் சருவே அறுத்துடணும். அதை வச்சு தான் நம்ம கவுர்லாம் எடுத்துன்னு வர மாட்டோம் கட்டுறதுக்கு. இதோ இருக்குது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலை தான். இதே நம்ம அறக்காது விட்டோம்னா வாய் கட்டாக மாறிடும். இதான் வாய் கட்டுன்னு சொல்லுவாங்க. கவுரு கூட பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும், இது அரையாறாது. இதை வச்சு தான் வாழை கட்டு இப்போ கட்டி எடுத்துன்னு போக போகிறோம் நம்ம. இலை கட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படி கட்டுறாங்கன்னு பாருங்க. முதல்ல கீழே பழைய இலை அறுத்து வச்ச இலையை கொஞ்சம் கொஞ்சமாக மச்சினே வந்துடணும். அது மச்சாதான் வந்து கிரிப்பாக பிடிக்குமே. நம்ம அறுத்து வச்ச வாழைக்கட்டு பார்த்தீங்கன்னா கீழே போட்டுடணுங்க. ஃபுல்லாக ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 வாழைக்கட்டு போடணும். இந்த சைடு 6 போடணுங்க, இந்த சைடு 3, அந்த சைடு 3 போடணுங்க.
அவ்வளோதாங்க, முக்கால்வாசி ஃபினிஷ் பண்ணிட்டாரு. இப்போ கட்டி எடுத்துன்னு போக வேண்டியதாங்க.
ஃபுல்லாக இது ஒரு கட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 200 இலை இருக்குது. ஒரு கட்டில் பார்த்தீங்க, ஒரு கட்டு நம்ம அறுத்து விற்றா எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபா வருங்க. ஒரு இலை வந்து 1.25 ரூபா வாங்குறது நம்மக்கிட்ட.
அறுத்து முடிச்சாச்சுப்பா.
ஓகேண்ணா.
இந்த கட்டு எடுத்து போயிட்டு இப்போ இது எடுத்து போக வேண்டியது தான்.
அவ்வளோதான், மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போக வேண்டியது.
மார்க்கெட்டுக்கு எடுத்து போக வேண்டியது அந்த கட்டை. இந்த கட்டை இப்படி கட்டிட்டு இப்படி வந்து பிடிச்சி
பிடிச்சி தூக்குறது பார்த்தீங்கன்னா அண்ணனே தூக்கிட்டாரு பாருங்க ஒருத்தர்.
பாய், போயிட்டு வரம்பா.
ஆ, ஓகேண்ணா.